Erode அருகே திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்திய பெண் கல்லால் தாக்கி கத்தியால் கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்பக்கூடல் பகுதியைச் சேர்ந்தவர் சோனியா. கணவரை இழந்த இவருக்கும் கெட்டி செவியூரை சேர்ந்த மோகன் என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் பாறைக்காடு பகுதியில் உள்ள வாழை தோட்டத்தில் தனிமையில் சந்தித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என சோனியா மிரட்டி வந்ததால் ஆத்திரமடைந்த மோகன் அவரை வாழைத் தோட்டத்திற்கு வரவழைத்து கொலை செய்து குழி தோண்டி புதைத்துள்ளார். உடலை கைப்பற்றிய போலீசார் மோகனை கைது செய்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் சரக்கு வாகனத்தை வழிமறித்த காட்டு யானை தும்பிக்கையால் தக்காளி பெட்டியை எடுத்து சாலையில் தள்ளிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவிலிருந்து தக்காளி பாரம் ஏற்றி வந்த சரக்கு வாகனம் ஹாசனூர் வனப்பகுதி வழியாக கோவை நோக்கி சென்றுள்ளது. அப்போது காரப்பள்ளம் சோதனை சாவடி அருகே வாகனத்தை வழிமறித்த காட்டு யானை தும்பிக்கையால் தக்காளி பெட்டியை பறித்து சாலையில் தள்ளியதால் தக்காளிகள் சாலையில் சிதறின.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.